இந்த சட்னியை தாளிக்கும் போது ஒரு சின்னதாக டிப்ஸ் என்னென்னாங்க, நீங்கள் இந்த சட்னியை வந்து நான் தோசைக்கல் மேலே வச்சுட்டு தான் தாளிச்சிருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, அப்போ எண்ணெயை தாளிக்கிறோம்லங்க, எண்ணெய் வச்சு நல்லெண்ணெயில் தாளிங்க, கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை வேணா போட்டுக்கோங்க. நான் இப்போ என்ன எல்லாமே இன்றைக்கி இலைகளில் அரைச்ச சட்னிங்கிறதால நான் வந்து கருவேப்பிலை போட்டு தாளிக்கல, பெருங்காயமும் போட்டிருக்கேங்க. இந்த எல்லாமே தாளித்து கொட்டும்போது இந்த தோசைக்கல் என்ன காரணத்துக்காக வச்சுருக்கேன்னா, கொட்டும்போது எண்ணெய் அப்படி தெறிக்கும் பார்த்தீங்களாங்க. அப்போ அடுத்து தோசை சுட போகிறோம்னா அந்த தோசைக்கல் வச்சுக்கலாம். இல்லை ஒரு பொரிக்கிற சட்டி ஏதாவது வச்சுருக்குறோம் அல்லது குழம்பு அடுத்து வைக்க போகிறோம் அப்படின்னா அதுக்குள்ளே வச்சு நீங்கள் தாளித்து கொட்டிங்கன்னா அந்த வெளியில் எண்ணெய் சிந்தாமல் இருக்கும், நமக்கு பிசு பிசுக்கும் ஆகாது, எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது, இடம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தோசைக்கல்லில் சிந்திருச்சுன்னா அந்த தெரிச்ச எண்ணெய் நம்ம தோசை சுட்டுக்கலாம் இல்லையா? அப்படி ஒரு யோசனையில் தான் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சட்டி, அடுத்து சமைக்க போகிற அந்த சட்டியோ வடை சட்டியோ தோசைக்கல்லோ ஏதோ ஒன்று நான் அடியில் வச்சுட்டு அந்த கிண்ணத்தை வச்சு தாளித்து விட்ருங்க. இந்த பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது பார்த்தீங்களா, நல்ல ஹெல்த்தி சட்னி. இந்த கெட்டியாக இருக்கிறதுக்கு சாதத்தில் போட்டு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. ரைஸுக்கும் தொட்டுக்கலாம், சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். இப்போ இட்லி தோசைக்கும் நம்ம தொட்டுக்கலாம். இது எல்லாம் கலந்து அரைச்ச தோசை தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இந்த சட்னியை தாளிக்கும் போது ஒரு சின்னதாக டிப்ஸ் என்னென்னாங்க, நீங்கள் இந்த சட்னியை வந்து நான் தோசைக்கல் மேலே வச்சுட்டு தான் தாளிச்சிருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, அப்போ எண்ணெயை தாளிக்கிறோம்லங்க, எண்ணெய் வச்சு நல்லெண்ணெயில் தாளிங்க, கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை வேணா போட்டுக்கோங்க. நான் இப்போ என்ன எல்லாமே இன்றைக்கி இலைகளில் அரைச்ச சட்னிங்கிறதால நான் வந்து கருவேப்பிலை போட்டு தாளிக்கல, பெருங்காயமும் போட்டிருக்கேங்க. இந்த எல்லாமே தாளித்து கொட்டும்போது இந்த தோசைக்கல் என்ன காரணத்துக்காக வச்சுருக்கேன்னா, கொட்டும்போது எண்ணெய் அப்படி தெறிக்கும் பார்த்தீங்களாங்க. அப்போ அடுத்து தோசை சுட போகிறோம்னா அந்த தோசைக்கல் வச்சுக்கலாம். இல்லை ஒரு பொரிக்கிற சட்டி ஏதாவது வச்சுருக்குறோம் அல்லது குழம்பு அடுத்து வைக்க போகிறோம் அப்படின்னா அதுக்குள்ளே வச்சு நீங்கள் தாளித்து கொட்டிங்கன்னா அந்த வெளியில் எண்ணெய் சிந்தாமல் இருக்கும், நமக்கு பிசு பிசுக்கும் ஆகாது, எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது, இடம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தோசைக்கல்லில் சிந்திருச்சுன்னா அந்த தெரிச்ச எண்ணெய் நம்ம தோசை சுட்டுக்கலாம் இல்லையா? அப்படி ஒரு யோசனையில் தான் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சட்டி, அடுத்து சமைக்க போகிற அந்த சட்டியோ வடை சட்டியோ தோசைக்கல்லோ ஏதோ ஒன்று நான் அடியில் வச்சுட்டு அந்த கிண்ணத்தை வச்சு தாளித்து விட்ருங்க. இந்த பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது பார்த்தீங்களா, நல்ல ஹெல்த்தி சட்னி. இந்த கெட்டியாக இருக்கிறதுக்கு சாதத்தில் போட்டு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. ரைஸுக்கும் தொட்டுக்கலாம், சைட் டிஷ்.